நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சித்திரை மூணாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூணாம் பாதம் முடிய துலாம் ராசிக்கு உரியது என்று கூறுவார்கள். பஞ்சபூதங்கள்ல காற்று தாங்க துலாம் ராசி. துலாம் ராசிகள்ல குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளோட தங்கமான துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க காதல்ல நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க. பொதுவா நாம நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையுடன் தாங்க பார்ப்பாங்க. அதே சமயம் இவங்க எப்போதுமே மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பாங்க. அதிக புத்திசாலியா செயல்படுவாங்க. அனைவராலும் கவரக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய தோற்றம் இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் அதிக அளவுல நம்மளோட துலாம் ராசிக்காரங்க கிட்ட இருக்குதுங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்படாம இருக்கிறவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க எந்த சூழ்நிலையிலும் தங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காம இருக்க மாட்டாங்க. அதுல வெற்றியும் காணுவாங்க. துலாம் ராசியினரு அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வாங்க. அதற்காக தலைக்கணம் பிடிச்சவங்களா இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவர்களை அடித்துக்கொள்ள ஆளே இல்லைங்க. மேலும் துலாம் ராசிக்காரங்க மிகவும் அன்பு உள்ளம் கொண்டவங்க. துலாம் ராசிக்காரங்க நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவங்க. அனைத்து இடத்திலையும் இவங்க சமூக அக்கறையோட இருக்கிறத பார்க்க முடியும். அதே போன்று அனைவரிடமும் இயல்பா எளிமையா பழக்க வழக்கத்தோட பழகுவாங்க. எல்லார்கிட்டையும் அழகா பேசுவாங்க. அடுத்தவங்க தான் இவங்க கிட்ட நல்லா பேசக்கூடாது அப்படின்னு எல்லாம் இல்லைங்க. இவங்களுக்கு உயர்வு பார் உயர்வு பார்வையெல்லாம் பார்க்க தெரியாது. எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க துலாம் ராசிக்காரங்க. காதல் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு துளி கூட செட் ஆகாதுங்க.
மனிதனிடம் மட்டுமின்றி இயற்கை, விலங்குகள், பூக்கள் ஆகியவற்றின் மீது அதிக அன்புடனும் காதலுடனும் இருப்பதால் சமுதாயத்தில் துலாம் ராசிக்காரங்க உயர்ந்தவர்களாக கருதப்படுறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை செவ்வாய் சிம்மம் ராசியில் சஞ்சாரிக்கும் காலத்தில் துலாம் ராசிக்கு பண வரவு, தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற பல நன்மைகள் உண்டாகுங்க. கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா உறவுகளிடம் கவனம் தேவைங்க. குறிப்பாக உடன் பிறப்புகளுடன் எச்சரிக்கையாக இருக்கணும். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்கள் மற்றும் எதிர்பாராத பிரச்சனைகள் குறித்து ஆரம்பத்தில் பேசப்படுகிறதுங்க. ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வைத்து நல்ல நேரம் வரும்போது காத்திருந்து துலாம் ராசிகளுக்கு செவ்வாய் பகவான் சாதகமான இருப்பதால பலவிதமான நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் வலிமையான கிரகங்க. இவங்க நம்மளுக்கு வாரி வாரி நற்பலன்களை தரப்போறார். இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை செவ்வாய் கடகம் ராசியில் இருந்து சிம்மம் ராசிக்கு மாறுறாருங்க. இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம், பொருள், கோடீஸ்வர யோகம், லாபம், மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் ஆகியவை கிடைக்குதுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. சுக்கிரன் ஜூன் ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை ரிஷபம் ராசியில் இருந்து உங்கள் சிம்மம் ராசியில் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகளை அள்ளித்தரார். வார்த்தைகள் மூலம் வருமானம் அதிகரிக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடைகளின்றி நடக்க போகுதுங்க. தொழில் முறையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் அறிவு சார்ந்த விஷயங்கள்ல தடைகளை நீக்கி வெற்றி பெறுவாங்க. நீண்டகால ஆசைகள் பூர்த்தியாகும். தொழில் முறையில இருந்த தடைகள் நீங்கும். செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சிம்மாசனத்தை போட்டு ஆள வைக்க போறாருங்க. புதிய பொருட்கள் வாங்குவதற்கான யோகம், வண்டி வாங்குவதற்கான யோகம் ஏற்படுது. சொத்து பத்து வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, மனை வாங்க போறீங்க. உங்க ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரப்போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுதுங்க. உடன்பிறப்புகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உடன்பிறப்புகளாக தடைபடலாங்க. அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாங்க. அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா போன்ற உறவுகளிடம் நீங்க கவனமா இருக்கணும். வரும் வார்த்தையை பேசக்கூடாது. நீங்க செய்யும் தொழில்ல உங்களுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க.
வருமானத்துல உயர்வு ஏற்படும். கடன் வாங்கி இருந்தா முயற்சிகளின் மூலம் வெற்றி பெற்று கடனை முழுமையா அடைப்பீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குவீங்க. வேலையில உயர் அதிகாரிகள் பாராட்டு பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசு தொடர்பான வேலைகள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. வேலையில் மற்றும் வணிகத்துல நல்ல வெற்றி கிடைக்க போகுது. அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. பணியிடத்துல தலைமை பொறுப்பு கிடைக்க போகுது. சமுதாயத்துல மதிப்பு, அந்தஸ்து, மரியாதை உயரப்போகுது. புகழ் அதிகரிக்க போகுது. திறமையை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. கடினமான வேலையை கூட சுலபமா செய்து முடிக்கும் ஆற்றலை பெற போறீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்திலையும் வெற்றி அடைய போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி நன்மைகள் மட்டும்தாங்க நடக்கும். தீமை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க செவ்வாய் பகவான் கொடுக்கும் இந்த வாய்ப்பை பெற துலாம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். அடுத்த பல வருடங்களுக்கு இந்த பலன்கள் துணை வருங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கை சிறக்குங்க. கவலை இல்லாத வாழ்க்கையோடு துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியாக வாழ யோசிக்க போறாங்க. இனி துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்காக யோசிக்க வேண்டிய காலமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சி வரப்போகுது, சந்தோஷம் வரப்போகுது, ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது, கனவுகள் நிறைவேற போகுது. உங்களுடைய கனவுகள் என்னவாங்க இருந்திருக்கோ, ஒரு சொந்த வீடு கட்டணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், இந்த ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுது. ரெண்டு டிகிரி முடிச்சிட்டேன், மூணு டிகிரி முடிச்சிட்டேன், ஏன் படிப்புக்கேத்த வேலை இல்லையே, ஏன் எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் நீ வரக்கூடிய காலங்களில் செவ்வாய் பகவானின் மூலமாக படிப்புக்கு ஏத்த நல்ல வேலைகள் கிடைக்க போகுது. வேலை செய்யற இடத்துல மதிப்பு மரியாதை உயரப்போகுது. சக ஊழியர்கள் உங்களை மதிக்க போறாங்க. உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வருமானம் உயரப்போகுது. பேர் புகழ் உயரப்போகுது. சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உங்களுக்கு அன்பு அதிக அளவுல கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. பிள்ளைகளின் கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, புதுசா வாகனம் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்க வாழ்க்கையில செவ்வாய் பகவானின் மூலமாக மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு எனக்கு கொஞ்சம் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பா, தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தா நான் வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிச்சிடுவேன் அப்படின்னு முருகர் கிட்ட வேண்டுதல் வைங்க.
நிச்சயமா உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இன்னொரு பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு படிப்பு செலவை ஏத்துக்குங்க. அதுக்காக நீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வேணா செலவு பண்ண வேண்டாங்க. ஒரு நோட்டு, ஒரு புத்தகம், ஒரு பென்சில் பேனா வாங்கி கொடுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகரை மனசுல நேண்டிக்குங்க. பொறுப்போட பொறுமை உணர்வோட செயல்படுங்க. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.